நம்ம ஆண்டவருடைய பிரசன்னத்தில் சபை கூடுதலை விட்டு விடும்போது உங்களால் ஜெபம் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அது மாதிரி ஒரு மனநிலைக்கு போயிடும். நீங்க அப்படியே போயிட்டே வச்சுங்களேன், உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு போறவங்களும் இருக்கிறான், வேலை பிஸி, நேரம் இல்லை. ஆனா நேரம் கிடைக்கும் போது பைபிளை வாசிக்கணும்னு நீங்க நினைச்சா கூட உங்க ஆவி என்ன செய்யாது, இடம் கொடுக்காது. நாளெல்லாம் நேரம் இருக்கும், ஆனா ஆவி என்ன செய்யாது, பைபிளே தொட விடாது. உங்க ஸ்பிரிட் என்ன செய்யும், அப்படியே அது உடைய இடம் கொடுக்கும், மாம்சமே இடம் கொடுக்காது. எங்க ஆரம்பிச்சதுன்னா நேரம் இல்லைன்னு ஆரம்பிச்சது. உண்மை அது. பிஸி, நேரம் இல்லை அப்படின்னு நம்ம விட்டுட்டு என்ன செய்தோம் அப்படின்னா பைபிளா விட்டுட்டோம். ஆனா நேரம் இருக்கும்போது வாசிக்கலாம் முயற்சி பண்ணும்போது முடியாத இருக்கும். ஐயோ நேரம் இருக்குதானா முடியல அப்படின்னா நேரம் இல்லைனாலும் என்ன செய்யணும், நேரத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும்.